ஆஃப்டர்நூன். அவங்க எல்லாருக்குமே தெரியும், இப்போ நிறைய பேப்பர் நியூஸில் வந்து ஹீட் ஸ்ட்ரோக். இன்னைக்கு இந்த இந்த வருஷம் வந்து வெப்பம் அதிகம், இன்னுமே அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் வெயிலில் நடந்து போகும்போதே மயங்கி விழுந்து இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய ஜிஹெச்எஸில் அந்த ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சி இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்கிறாங்க ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் நம்ம சென்டர்ஸ்க்கு வரக்கூடிய நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். பாடியோட டெம்பரேச்சரை முப்பத்தி ஏழு டிகிரிக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு என்னென்ன உணவு பழக்க வழக்கங்கள் சொல்லலாம் அப்படின்றத சஜஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக சின்ன வெங்காயம் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்த சொல்லுங்கள். நைட்டு ஊற வச்சு காலையில் கொதிக்க வச்சு சின்ன வெங்காயம் சேர்த்து எடுக்க எடுக்க நல்லது. அதில் எடுக்கக்கூடிய அந்த நீர் ஆகாரம், பழைய கஞ்சி தண்ணி வந்து நிறைய எல்லாரையுமே காலையில் எடுக்க சொல்லுங்கள். மண்பானை தண்ணி பயன்படுத்த சொல்லுங்கள். தர்பூசணி, இளநீ, மோர், வெள்ளரிக்காய் இது மாதிரியான நீர் காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாக வந்து பயன்படுத்த சொல்லுங்கள். தொப்புளில் நல்லெண்ணெய் வச்சு இது வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். அதிகப்படியான வெயில் இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷர், டயபெட்டிக் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாம் வெளியில் போக வேணாம்னு சொல்லுங்கள். கொஞ்சம் இதை ஒரு சமூக சேவையாக நினச்சி உங்கள் உங்கள் சென்டர்ஸில் வரக்கூடிய பேஷண்ட்ஸு கொஞ்சம் இன்டிமேட் பண்ணுங்கள். நிறைய டெத்து நடக்குது, அதுவும் இது வந்து மறைக்கப்படுது. நம்ம மதுரை ஜிஹெச்சில் மட்டும், திண்டுக்கல் ஜிஹெச்சில் மட்டும் நீங்கள் இந்த லாஸ்ட் டென் டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேர் இறந்துருக்குறாங்க. அதுக்கு பேரே எப்படின்னா ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. Thank you.
Heat stroke வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சிம்டம்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சிம்டம்ஸ் சொல்கிறாங்கனாக்கா, ட்ரபிளிங் ஹெட்டேச், அதாவது தலைவலி, ஃபஸ்ட்டு சிவியரான தலைவலி வரும். ஸ்வெட்டிங், ஸ்வெட்டிங்கே உடம்புல வராது. ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா நீர் சத்து இருந்தால் நீர் சத்து ஸ்ட்ரோக் வருதுன்னா உடம்புல இருக்கிற சத்து எல்லாமே நீர் சத்து எல்லாமே வெளியேறிடும். ஸோ அப்போ அவங்க உடம்புல தண்ணி அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ தண்ணி அதிகமாக குடிக்கணும். தினமும் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டரோ தண்ணி நீங்கள் குடிக்கணும். ஸோ தண்ணியை குடிக்காமல் இருந்தீங்கன்னா தான் இந்த ஸ்ட்ரோக் வருது. அடிக்கடி ஒரு நாளைக்கு குறைஞ்சி வெளியில் நீங்கள் இப்போ எமர்ஜென்சி வேறு வழி இல்லாமல் போயிட்டுனாக்கா தண்ணி அடிக்கடி குடிச்சிக்கிட்டே இருங்க. தண்ணி குடிச்சிட்டு இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வராமல் இருக்கும். அதே மாதிரி ஹீட் அதிகமாக இருந்தாலும் ரொம்ப நேரம் ஹீட்டில் நிற்காதீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு டிகிரி வரைக்கும் நம்மளுக்கு ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வரதுக்கான அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சோர்வு வரும், தலைவலி வரும், பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ரீத்து மூச்சு விடுறது கொஞ்சம் லைட்டாக சிரமம் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்வெட்டிங், அதாவது வேர்க்கை வேர்வை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிகிரிஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் பீட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேபிட்டாக தான் மாறு மாற்று மாற்றம் அடையும், டிஃப்ரென்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்டம்ஸாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் இம்பிய நீங்கள் வந்து யாருன்னா வெயிலில் சுற்றாமல் லீவில் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இருந்துங்க. ஏன்னா இன்னும் இன்னும் அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனால் எம்ஏ அதனால் நீங்கள் வந்து வெளியே யாரும் போகாதீங்க. Heat stroke வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய டெத்து கூட வருதுங்கிறாங்க. திடீர்னு போயிட்டு திடீர்னு மயக்கம் போட்டு திடீர்னு ஹார்ட் அட்டாக் மாதிரி டக்குன்னு கீழே விழுந்து மயக்கம் போட்டு விழுந்து திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டெத் கண்டிஷனுக்கு போயிடுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தடுக்கிறதுக்கு நல்லா கூல் ட்ரிங்க்ஸ், அதாவது கூல் ட்ரிங்க்ஸ் கூல் அதாவது குளிர்ச்சி தரக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. தண்ணி நிறையா குடிங்க. வெயில் அதிகம் சுற்றாதீங்க. குழந்தைங்கள்லாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் ஸ்கூல் லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் அதிகம் விடாதீங்க. காலையில் வேணால் கொஞ்ச நேரம் வெளியில் போய்ட்டு ஈவினிங் டைம் வெளியில் விடுவோம். மற்ற டைம் வீட்டிலேயே வச்சுருங்க, வெளியில் எங்கேயும் விடாதீங்க. ஸோ இதனால் ஹீட் ஸ்ட்ரோக் வந்து ரொம்ப டேஞ்சரஸாக போயிட்டு இருக்குது. நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. இதில் பல வந்து சிரமத்துக்கு இருக்காங்கன்னு சொல்லி இதனால் குழந்தைகள், கர்ப்பிணிமார்கள், தாய்மார்கள், வயது முதிர்ந்த வயது அதிகமாக வெயில் செல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் இந்த நியூஸ் வந்து இம்மீடியட்டாக ஷேர் பண்ணுங்கள். குடிநீரை பாருங்கள், அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் அதிகமாக குடிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. உப்பு கரைசலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உப்பு சர்க்கரை கரைசலை வந்து பருகணும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிக வந்து பாதிப்புலேருந்து உங்களுக்கு அதிகம் பிரச்சனைலாம் பார்க்கலாம். ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்னு ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் டச் பண்ணி ஆல் செட் பண்ணி சப்ஸ்கிரைப் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற அடுத்தது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வீடியோ வரும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.